மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலையோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லாம் ஜலமாக வச்சு பார்க்கறதுலாம் தீர்த்த விடணும் வேற ஒன்றும் விஷயம் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லும் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷம் பித்திருக்கள் ஆசீர்வாதம் பதிப்பு பூரணும் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரம் வந்துனால் எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அச்சுதா இனமகா அனந்தா இனமகா கோவிந்தா இனமக கேசவ நாராயண மாதவோவித விஷ்ணோ மதுசூதனா திரிவிக்கிரமா பாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சுக்லாம் தர்ம காலங்கரை போட்டுக்கணும் கைல போட்டுக்கணும் பவித்திரத்தை போட்டுக்கணும் சுக்லாம் வரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுரஜம் அசன்னவதனம் யா சர்வீன உபசாந்தியே ஓம் பூ ஓம் புவம் சுவ மஹ ஜன ஓம் தவ ஓம் சத்யம் ओम तत्स विदुवरेण्य भर्गो देंव से धीमह प्रचोदयाद ओम ज्योतिष नमृत ब्रह्मस्वरोम सुरदक्षेद्वार श्रीपरमेश्वर प्रीतीथमित पवित्रो वर्वावस्था गजो भीवा स्वरे कुंडलीकाश अभ्यंतर सूजी ही मानसम आशिकम बाबम खरमाना समुदार जिदम श्री रामे स्मरणे निवै यपोवरी नसम सेया श्री रामे रामरामरामे सिसर विष्णो हलावा रहा नक्षत्रम खुश्रेवजय योगस्य खरनं जीवन सर्वम विष्टुमायन जगति श्री गोविंदा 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 गोविंदा, गोविंदा अद्येश्वरी भगवदा महापुरश से विष्णुराज प्रवर्तम से अद्य्रह्मण कल्पे शेरवराके वीसुद मंद तमे कलियुगे प्रथम पादे जंबूदी भारतवर्षे भरतकंडे मेरो दक्षिण पार्शे सहाब्ते अस् वर्तमे व्यवकारिके प्रभादी ष्या संवत्सरा मध्ये नाम संवत्सरे दक्षिणायनेरषरद कन्यामासे कृष्णवशे अमावास्या पुण्यतिथ वासर वाशरसो भा युक्तायां पूर्वभगुणि नक्षत्रुक्तायां स शुभ नक्ष शुभयोग करण कमावास्या पुण्यतिथ पुण्य प्राचीन वीथी असुरुद्र वसुरुद्र आदिस्वरूप अस्मदी பிதபிதா பிரபுதமட்டம் பிதாமி பிதபிதாமி பிதப்பிரதாமீன சாயார் இல்லாதவர்கள் மாதபிதாமிதா அம்மா நாட்டுக்கு போத்திரம் சொல்லிக்கணும் அசு கோத்தாணம் வசுருதிர ஆதித்ய சுரூபானம் அஸ்மதி சபத்னிக மாதா மாதபிதா மாத பிரவிதாம உபயவம்ச பித்தூண अक्षय सत्तोत्राण मातुरादी वसुवसु स्वूपाण पितव्य मतुरादि सर्गदिष्टाण्यतृं अक्षय तुथियं कन्यागदे सबितरी आषाढ़ुक्त सघर्माल श्राद्ध पक्षमालय श्राधम सर्गदयुण्युद्दीश पक्ष पक्षय श्राद्धं तेज रूपेण அந்தியகாதேஷே தர்பான கையால் அபூபஸ்பிருஷ்ய அபவித் பவித்திரோவா சர்வசா கதோபிவாஸ் குண்டலீ காட்சம் சபாக்கிய அபியந்திரசுதி அந்த தாம்பாரத்து மேலே தெளிக்கணும் போர்பவ வஸ்வ நான் மூணு மூணு ஆறு தர்பம் கிழக்கு நுனியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம ஆத்துல நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால்தான் ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூட்டத்துலையும் ஒவ்வொரு ஆவகணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூட்டத்தில் ஆவகாரணம் பண்ணுறதுலேயே சிலாத்தில் வழக்கம் சில பேர்க்கு அந்த மா மாதா வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து கார் நேபருக்காக ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலைன்னா ஒரே கூட்டத்தில் வ வர்க்கத்தை வைப்பதுக்குன்னு ஆபாரணம் பண்ணிவிட்டு காலுண்யத்திருக்கும் தனியாக ஆவனம் பண்ணணும் அதனால எல்ல கையில் எடுத்துக்கோ வேதபித்தர சோமியூர் தாத் தவியம் திரவிணே பதிலம் ரயணீரம் உசந்தஸ்வ அவாமே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிசே முதல் கூர்ச்சல் பண்ணுவோம் அஸ்வின் கூர்ச்சே பித்திருதா பிரபிதா மகான் பிதாஹி பிது அம்மா இல்லைன்னா பிதாமி சொல்லணும் அம்மா இல்இ இல்லைன்னா மாதபிதாமி பிரபிதாமி சொல்லணும் அம்மா இருந்தால் பிதாமி பிது பிதாமி பிது பிரபிதாமி சொல்லணும் சபத் அந்த கோத்தரை சொல்லிக்கணும் சபத்னிக மாதா மாதபிதாம மாத பிரபிதாமன் அஸ்மின் கூர்ச்சை ஆவையாமி ஆய்துனா சோமியசா அக்னேஸ்வார பதிவா தேவயான அமின் யஜே சுதய்து அதிபருவந்து அஸ்வன் பிதம் மல்வி எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டே இன்னொரு குருச்சத்துல ஆய ஏதபிதர சோமிய சா கம்பீரே பதி பூர்ணேபி தத்தாத் திரவிணே பத்திரம்ஜனீரம் நியச்சத உசந்தஸ்வா हवा में है उष्णता है समीधि में है उष्ण उष्णावा पित्रेण हविशे अर्थवे अस्थिर कोर्से अर्घ्य देवित्रेण खारुण्य वर्ग्य देवित्रेण आवाह यहाँ मी सकारुणिका अर्घ्य देवित्रेणाम हिदा இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார்ணியை பிச்சல் பண்ணுறது சலா அவா வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு வர்க்கத்தை பிச்சுட்டு ஆவாகனம் பண்ணிவிட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் காரணியை பிச்சில் ஆவாகனம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவாவா எப்படி சௌரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆச்சில் எப்படி பண்ணால் முன்னாடி தாத்தா பெரியவா எல்லோரும் எப்படி பண்ணிணாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக உடனே வந்து அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமோ அது கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாஜி கோத்திரம் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்ப பாரத்வாஜி கோத்திரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரே சுதான்சர் பிராமின்னு எள்ளி ஜனமா கட்டவரர் வழியா விடணும் அதனால மூணு நடை சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனகா ருத்ர ரூபான் பிதாமகான் சுதாமனஸ்வர் பையாமி மூணு நடன்ம விடணும் பாரத்வாஜி கோத்ரான் ஸ்ரீராம சர்மனகா ஆதித்ய ரூபான் பிரபிதாமகான் சுதாமன சர் பையாமி பாரத்வாதி கோத்ராஹா அலமேருதாக வசுரூபாக மாத்திரே சுதாமஸ்தர் பெய்யாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இந்த இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்ராஜ் கோத்ரா லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமஸ்தர் பையாமி பாரத்வாஜ் கோத்ராஹா மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக பிரபிதாமகி சுதாமஸ்தர் பையாமி அம்மா அம்மா இருந்தால்னா என்ன சொல்லணும்னா பாரத்வாஜ் கோத்ரா லட்சுமிதாக வசுரூபாக பிதாமகி சுதாம் சர்பையாமி மூணு நட ஜல்லு ஜென்ம ஆகணும் பரதராஜ் கோத்ரா மீனாட்சிதாக ருத்வரூபா பிது பிதாமகி சுதாம்சர்பையாமி பாரதராஜ் கோத்ராஹ காதிமதி தா ஆதித்யரூபாக பிது பிரவிதாமகி சுதாம்சற்பே சீவெஸ்வ கோ கோத்ரா ஸ்ரீராமசர்மனஹரூபான் மாதாமகான் சுதாம்சற்பையாமை அம்மாவோட அப்பா பேர் மாதாமகன்னு பேரு அதுக்கு மூணு நட பண்ணும் शिव सुगोदरा शीघ्र धर्म महा रुद्र रूपां पिता महान सदा वसरपयामि अमाडा साता बेरे शिव सुगोदरा श्री राम आदि चिरूवान मातु प्रविदा महान सदा वसरपयामि शिव सुगोदरा अम्मा म अलमेरुदा वसुरूवा मादामहि सदा वसरपयामि शिव सुगोदरा सुबलक्षवीदा रुद्ररूवा மாது பிதாமகி சுதாம் பெயாமி சிவத்து கோத்ராமலட்சுமிதா ஆதி திருவா மாது பிரபிதாமகி சுதாம சர்பயாமி அப்புறம் வந்து ஆச்சு கூட அத்தை அத்த இருந்தா அத்தை பேர் சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு அப்பாவோட கோத்திரத்துக்கு அத்தை எல்லாம் பேரு அவருக்கு பேரை சொல்லி பண்ணணும் இல்லைன்னா அவ கோத்திரம் தெரிஞ்சா அந்த கோத்திரத்தை பண்ணி பண்ணணும் కౌణిని గోత్ర కౌణ్యని గోత్రహా అలమేరుదాహా పితృ భగినీ సుదామే అనే మూడు నేర జలం ఉడను కౌణిని గోత్రాహా శ్రీరామ శర్మన పితృని భర్తు సుదామ సర్ పయ్యామి అదక గోత్రం అదే అప్పా ఉంగ గోత్ర భారద్వాజీ గోత్రం లేదా అప్పవోడ అన్న ఇల్లే అవరో పేరు చెంది భారద్వాజీ గోత్రాన్ శ్రీకృష్ణ కృష్ణ பித்ருவியா ஜெயஷ பித்ருவியன் சுதாமஸ்தற்பாமி பித்ருவின்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம் தாத்தாவோட கூட பண்ணாலும் அவாளுக்கெல்லாம் அவள் பிள்ளை இருந்தால் அவள் பண்ணுவாள் இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு மூத்த இருந்ததுன்னா சபத் பாரத்வாதி கோத்திரம் அவ பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திரு சுதாமஸ்தற்பை ஹாமி அப்படி மாத்திருக்கு முன்னாடி பண்ணுங்க சபத்னி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திரி போடணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்தவா இதெல்லாம் அவள் அவ பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாத மாதுள்ன்னா அம்மாவோட கூட பொழுந்த தம்பி அண்ணா இவாளுக்கெல்லாம் மாதுள்ன்னு அவெல்லாம் இல்லைன்னா அவள் தர்ப்பணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாஜி அவள் கவுண்டின்னு கோத்தலாம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சற்பையாமி மாத்துளம் சுதாம மூணு நடை பண்ணணும் அப்புறம் மாத்துலாணி இல்லைன்னா அவள் இல்லைன்னா இல்லைன்னு மாத்துளாணி மாதூளானி சுதாம சர்பயாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படி இல்லைன்னா இல்லைன்னு அவருக்கு பண்ணணும் மாத்துளாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவாள் எல்லாம் பெயர் பண்ணணும் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் ஆறு பேர் கவுத்த இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இல்லை சிவசு கோத்திரம் சிவசு கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேனு சுதாம சற்ப யாமி அனுப்பி விட்டுறணும் இளைஞனும் இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் சேர்த்தாரோ ஒரு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லேன்னா அவள் பேரெல்லாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானும் பிராமணர் சல்மானும் சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் தத்தத் கோத்ரானு தத்தத் சல்மான யார் பிரின்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து இது மந்திரும் தத்தத் கோத்ரானு ततत् शर्माना वसु वसु स्वरूपान सर्वान कारुण्य पितृण सदा मसर्पयामि ततत् गोत्राण ततत् स्वरूपान वसु वसु स्वरूपान सर्वान कारुण्य पितृण सदा मसर्पयामि ततत् गोत्राण ततत् शर्माना वसु वसु स्वरूपान पितृव्या भातुलादीन स्वर्गद्वय अवसिष्ठान कारुण्य पितृण सदा मसर्पयामि ஊர்ஜம் வந்தி அமிர்தம் பருதம் திருப்ய திருப்ய திருப்யத எல்லு ஜலமா நிறைய சொப்பு ஜலத்தை விடணும் நிறைய அவளுக்கு தீர்த்தந்தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் அனைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்து சொல்லணும் Subito, ma non tanto, viscera, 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 दालिक्रंदिहारिरा सिद म हो ये श्रीरन्वन से, से जटरे पुणु ह குணுதே நெல் நி ஜாங்கோ அதோமதாயம் ஜானே தா சா ஊஹோ பீ என்று கல்லட்சணம் பண்ணணும் சாம்பாரத்தை சுத்தி இல்லை விட்டு சேர்த்தா விட்டா இருந்த தேவா பித்திருச்ச மாயோகிபியை சாஹாயை நித்தமேவோ நமையாச்ச பன்மந்திரா தா வினிய பதே பதே நமஸி ஆங்கி ர பார்குவத்திய பாரத்வாஜ ஸ்ரீயாஷேய பிரபலாவித பாரத்ராஜ கோத்தல ஸ்ரீகிருஷ்ணர்மணி சொல்லி நமஸ்காரம் பண்ணணும் அப்படி உக்காண்டு என்ன பண்ணிட்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதர சோம்நாச

பிடிச்சுட்டு கைல வச்சி எல்லாமே விடணும் ஏஷா நத நப்த நானிய தே சர்வே மயோ திருமய மயோசி குஷோகை திருப்பியத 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 பூனவளம் நேர போட்டுண்டே ஆச்சமச்சு நம ஆனந்தய நமவிந்தய நம மாதவா மாதவோவித விஷ்ணோ மதுசூதனா विक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभ दामोदरा